கிட்னி கிட்னி ப்ராப்ளம் இருப்பவர்கள் எடுக்கக்கூடாது. லிவர் ப்ராப்ளம் இருப்பவர்கள் இவற்றை பயன்படுத்தக்கூடாது. ஹார்ட் ப்ராப்ளம் இருப்பவர்கள் இவற்றை பயன்படுத்தக்கூடாது. Blood pressure, low B P, high B P இருப்பவர்கள் இவற்றை பயன்படுத்தக்கூடாது. கடைசியாக ஒன்று போட்டிருக்காங்க, consult doctor before to use. இதையெல்லாம் பிறகு பிரெக்னண்ட்டாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்தக்கூடாது. பிரெக்னண்ட்டாக இருக்கிறவங்க, கர்ப்பமாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் கொடுக்குறவங்க, குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் இவற்றை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுக்கணும்னா நீங்கள் மருத்துவரை கேட்டு அணுகி அவர் சொன்னால் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றத யாராலையுமே படிக்க முடியாத அளவுக்கு பூத கண்ணாடி வச்சு பார்க்குற அளவுக்கு எழுதியிருக்காங்க. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. ஏன் திடீர்னு இப்போ வந்து நம்ம இந்த ஈனோ, இந்த அசிடிட்டி இதை பற்றியெல்லாம் பேசுகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இப்போ என்னுடைய சேனலில் அல்சர் ஒரு நோய் அல்ல அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை தான் இப்போ நிறையா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு முப்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அந்த வீடியோவோட லிங்க்கு தான் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி முதல்ல அந்த வீடியோவை பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த வீடியோவோட கடைசியில் அந்த லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த அசிடிட்டியை பற்றியும் இந்த ஈனோவை பற்றியும் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, எனக்கு வந்து சாப்பிட்ட உடனே புளித்த ஏப்பம் வருது, அசிடிட்டி ப்ராப்ளம் அடிக்கடி வருது, ஈனோ எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. நீங்கள் ஏன் இதை மட்டும் கேட்குறாங்கன்னா, இதுதானே விளம்பரத்தில் வருது. நான் தான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றேனே நம்மளுடைய சேனலில், நாமெல்லாம் விளம்பர அடிமைகள். என்னுடைய எல்லாவுடைய வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை கண்டிப்பாக இருக்கும், நம்மெல்லாம் விளம்பர அடிமைகள். இதை அதிகமாக விளம்பரத்தில் பார்க்கறதுனால நிறையா மக்கள் கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நாங்கள் அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது, இதை எடுத்துக்கலாமா இதை எடுத்துக்கலாமான்ட்டு. இது எடுத்துக்கிறலாமா வேண்டாமா அப்படின்றத பற்றி நான் சொல்லலை, அதை நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க இந்த வீடியோவோட கடைசியில். சரி, நீங்கள் ஈனோவை பற்றி சொல்லுங்கள், ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்கள். இந்த அசிடிட்டி ப்ராப்ளம், புளித்த ஏப்பம் வருது, நெஞ்சு எரிச்சல் இருக்குது அப்படின்னு நிறையா பேர் கேட்குற கேள்விக்கான பதில் மருத்துவம் இருக்குது. நான் மருத்துவத்தை இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஆனால் நம்ம நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கன்னா தமிழர்கள் தமிழர்கள் மருத்துவத்தை விட வார்த்தைகள்லேயே மருத்துவம் வச்சுருக்காங்க. இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மருந்து அப்புறம்தான், வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது. என்ன தெரியுங்களா அந்த வார்த்தை? சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பா. இதுதான் அந்த நமது தமிழில் எழுதப்பட்ட மிக பொக்கிசமான வார்த்தைகள். சுண்ட பசித்த பின் உணவும், நீங்கள் பசி எடுத்ததற்கு பிறகுதான் சாப்பிடணும். பசிக்கலையா விட்டுருங்க, சாப்பிடாதீங்க. பசி எடுத்த பிறகு சாப்பிடக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் வராது. அதனால தான் இதை திரும்பவும் அழுத்தமாக உங்களது மனதில் சொல்லிக் கொள்ளுங்கள். சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பா. பசி எடுக்காமல் சாப்பிட்டால் எல்லா வியாதிகளும் வரும். அல்சர்லேருந்து, அசிடிட்டி ப்ராப்ளம்லேருந்து, மலச்சிக்கல்லேருந்து, ஏப்பம்லேருந்து, புளிப்பு ஏப்பம்லேருந்து, நெஞ்செரிச்சல்லேருந்து எல்லாம் வரும். இதுதான் வார்த்தைகளால் சொல்லப்பட வேண்டிய மருத்துவம். அந்த மருத்துவத்திற்கு பிறகு நான் சித்த மருத்துவத்தை பற்றி என்னென்னலாம் எடுத்துக்கொண்டால் இதெல்லாம் போகுன்றதை கடைசியில் பார்க்கலாம். இது எடுத்துக்கொள்ளலாமா? இவற்றை நீங்கள் விளம்பரத்தில் பார்த்திருக்கலாம். இதை எடுப்பதற்கு முன்பு இந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என்று தலைப்பில் சொல்லியிருந்தேன். இதை பார்த்து முடித்த பிறகு கட்டாயமாக உங்களது உறவினர்களுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதை பற்றி இது போன்ற ப்ராடக்டை பற்றியான அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக போடுவேன். இப்படிப்பட்ட வீடியோக்கள் வேண்டுமென்றால் இந்த கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரியான வீடியோக்கள் வரும். இப்போ பாருங்கள், இதில் நாம் எப்போவுமே வாங்கின உடனேயே பயன்படுத்திடுவோம். பின்னாடி எழுதப்பட்டிருக்கக்கூடிய இவற்றை நாம் படிப்பதே இல்லை. இவற்றில் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்ப இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, எல்லா ப்ராடக்ட்டுமே இந்த ப்ராடக்டில் என்ன எழுதியிருக்கோ அதை தான் நான் அப்படியே உங்களுக்கு வாசிக்க போகிறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணி கொள்ளுங்கள். இதில் ரொம்ப கண்ணுக்கே தெரியாமல் வாசிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அப்படித்தான் எழுதியிருப்பாங்க. எது தேவையோ அதை பெருசாக போட மாட்டாங்க, எது தேவையோ அதை விளம்பரத்தில் சொல்ல மாட்டாங்க. இப்போ பாருங்கள் என்னெல்லாம் அதில் எழுதியிருக்குன்ட்டு. ஆனால் இதை ஒருத்தர் வாசிச்சிருக்க மாட்டோம். ஆனால் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள், எனக்கே பார்க்க முடியல. இதை வந்து அடல்ட்ஸ் பனிரெண்டு வயதிற்கு மேலுள்ளவர்கள் மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். யாருக்கு தெரியும்? நிறைய பேர் படித்தவங்களும் அப்படித்தான் இருக்கும், கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களும் அப்படித்தான் இருக்காங்க. எந்த ப்ராடக்டையுமே பின்னாடி திருப்பி படிக்கிறது இல்லை. கேட்டால் நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா சொல்லிடுவான், நான் தான் பின்னாடி போட்டிருக்கேனே இதையா நீங்கள் படிக்கலைன்னு சொல்லிடுவான். அதற்கு பிறகு இதை இருபத்தி நாலு மணி, ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ரெண்டு டோஸ் தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சீக்கிரமே சரியாயிருன்ட்டு மூணு நாலு டோஸ் எடுத்துக்கக்கூடாது. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு ரெண்டு முறைக்கு மேலே நீங்கள் இதை எடுத்து கலக்கி குடிக்கக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்கான். கிட்னி கிட்னி ப்ராப்ளம் இருப்பவர்கள் எடுக்கக்கூடாது. லிவர் ப்ராப்ளம் இருப்பவர்கள் இவற்றை பயன்படுத்தக்கூடாது. ஹார்ட் ப்ராப்ளம் இருப்பவர்கள் இவற்றை பயன்படுத்தக்கூடாது. Blood pressure, low B P, high B P இருப்பவர்கள் இவற்றை பயன்படுத்தக்கூடாது. கடைசியாக ஒன்று போட்டிருக்காங்க, consult doctor before to use. இதையெல்லாம் பிறகு பிரெக்னண்ட்டாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்தக்கூடாது. பிரெக்னண்ட்டாக இருக்கிறவங்க, கர்ப்பமாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் கொடுக்குறவங்க, குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் இவற்றை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுக்கணும்னா நீங்கள் மருத்துவரை கேட்டு அணுகி அவர் சொன்னால் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றத யாராலையுமே படிக்க முடியாத அளவுக்கு பூத கண்ணாடி வச்சு பார்க்குற அளவுக்கு எழுதியிருக்காங்க. இவ்வளவு முக்கியமான விஷயங்களை வெளிப்படையாக விளம்பரங்களில் சொல்கிறதில்ல, பெருசாக எழுதுறதில்ல. இதை வாங்கி நான் இப்போ சொன்னது சொன்னதுனால மட்டும்தான் படித்தவர்களுக்கு கூட, பல பட்டங்கள் பெற்றவங்களுக்கு கூட இந்த விஷயம் இப்போ தான் தெரியும். ஆனால் இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. ஹார்ட் பேஷண்ட் இதை எடுத்திருந்தீங்கன்னா நிறையா பிரச்சனை வந்திருந்திருக்கும். கர்ப்பமாக இருக்கிறவங்க எடுத்திருந்தீங்கன்னா நிறையா பிரச்சனை வந்திருக்கும். தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறீங்கன்னா, விளம்பரங்களில் வரக்கூடிய ப்ராடக்டை, அது சோப்பாக கூட இருக்கட்டும், பேஸ்ட்டாக கூட இருக்கட்டும். இப்போ எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியும், அதுக்கு மீனிங் தெரியாட்டா கூட கூகுள் டிரான்ஸ்லேட்டில் அடிச்சிங்கன்னா வந்துடும். என்ன, தயவு செய்து எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் திருப்பி பார்த்து அவற்றை படித்து விட்டு பயன்படுத்த வேண்டும். இன்னொன்று போட்டிருக்காங்க, இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இது ஆயுர்வேதிக் சம்பந்தமான ப்ராடக்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படி போட்டிருக்கிறவங்க இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆறு செகண்ட் கெட் டு ஒர்க். இது என்ன பண்ணுமா, அசிடிட்டி ப்ராப்ளத்தெல்லாம் ஆறு செகண்டில் சரி பண்ணிவிடும். One two three four five six, ஆறு செகண்டில் சரி பண்ணிட்டு தான் இது. ஆனால் இது ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் தான். நான் நிறையா சித்த மருத்துவத்தை பற்றியான நிறையா புத்தகங்களை படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த புத்தகங்கள் கூட எதுக்கு தேவையில்லாமல் இங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரியான புத்தகங்களை எல்லாம் வாங்கி படிங்க. எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனே நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. வாழ்க்கை ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு தான். மற்றபடி கண்டதை கிடைக்கிறத வாங்கி தின்னுட்டு சாகிறது கிடையாது வாழ்க்கை. நீங்கள் கண்டதை வாங்கி திங்கிறதுனால எல்லா ப்ராப்ளமுமே வருது. இந்த மாதிரியான அருமையான புத்தகங்கள் எல்லாம் இது மாதிரி இல்லை, இது மாதிரி நூற்றுக்கணக்கான புத்தகங்கள், அருமையான புத்தகங்கள் கிடைக்கும்.
நீங்கள் படம் பார்க்க போகிறதுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு செலவு பண்ணுறீங்க. இந்த மாதிரியான ஒரு நூறுரூவா கொடுத்து புத்தகங்கள் வாங்கி படிக்கிறதுக்கு யாரும் மன மனசு வர்றதில்லை. அருமையாக ஒவ்வொருத்தரும் எழுதியிருக்காங்க. இந்த நமது நமது மக்கள் மீது அக்கறை உள்ள மனிதர்களால் எழுதப்பட்ட புத்தகங்களெல்லாம் படித்ததுனால தான் எனக்கு இவ்வளவும் தெரியுது. நிற அதான் சொல்ல வந்ததை மறந்துட்டேன். சித்த மருத்துவத்தை பற்றி, ஆயுர்வேதத்தை பற்றி, நாட்டு மருத்துவத்தை பற்றி நிறையா பேர்கிட்ட படித்து, நிறையா பேர்கிட்ட கேள்வி கேட்டு, கிராமங்களில் போய் பாட்டி இவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதிகமான வீடியோக்கள் போட்ட நான் சொல்கிறேன், எந்த ஒரு ஆயுர்வேதிக் சித்த மருத்துவமும் ஆறு செகண்டில் குணப்படுத்தாது நோயை. மிக நீண்ட நாட்கள் எடுத்துக்கொள்ளும், மிக நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். ஒரு நேரம் குணப்படுத்திடுச்சுன்னா திரும்ப அந்த பிரச்சனையை, அந்த நோயை வரவிடாது. இதுதான் நமது நாட்டு மருத்துவம், சித்த மருத்துவம், பணமில்லா மருத்துவம். இவங்க இதை தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை பயன்படுத்துங்க, பயன்படுத்தக்கூடாதுன்றதை நான் சொல்லலை. அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி தண்ணியில் கொட்டினா என்ன நடக்குதுன்றதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முடிவு உங்கள் கையில். அதற்கு பிறகு நாம் இப்போ வருவோம் நம்மளுடைய வியூவர்ஸ்லாம் கேட்ட கேள்விக்கு. அசிடிட்டி ப்ராப்ளத்துக்கு நான் சொன்னது தான், பசித்தால் சாப்பிடுங்கள், பசிக்காவிட்டால் சாப்பிடாதீர்கள். இது வார்த்தைகள் மூலம் சொல்லப்படக்கூடிய மருத்துவம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த புளித்த ஏப்பம், அசிடிட்டி ப்ராப்ளம் நிறைய கண்டதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் இப்படி இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா நீண்ட காலமாக கொடுத்துட்ருக்கிற ஒரு வைத்தியம் என்னென்னா, இஞ்சி இஞ்சி சாறு, எலும்புச்சம்பழ சாறு, இதை ஒரு புழிஞ்சு ஒரு டம்ளர் தண்ணியில் இஞ்சி சாறையும் எலும்புச்சம்பழத்தையும் புழிஞ்சு நல்லா கலக்கிட்டு வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிருவோம். இந்த அசிட் இந்த புளித்த ஏப்பம் செமிக்காமல் இருக்கிறது, வயிறு ஒரு மாதிரி பொறுமலாக இருக்கிறது கிளியர் ஆகிடும். இதுவும் வேண்டாம் என்று நினைப்பவர்கள், சிலவங்க இஞ்சி எடுத்துக்க மாட்டேனா, எலும்புச்சம்பழம் எடுத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொன்று இருக்குது. சீரகம், மிளகு, ஏலக்காய் இவை மூன்றையும் எடுத்து நன்கு இடித்து பொடியாக்கி அவற்றை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளர் மூன்று வேளையும் குடியுங்கள். ஒரு ஏழு நாள் இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதிகமாக தேன், தேங்காய் பால் இவற்றை எடுத்துக்குங்க. தயிர் எடுத்துக்குங்க. சாப்பிட்டதற்கு பிறகு கடைசியாக மோர். மோர் என்பது தயிரை தண்ணி ஊற்றி கலக்கிறதில்ல மோர். உண்மையான மோர் என்னென்னா தயிரில் கடைந்து வெண்ணெயை எடுத்த பிறகு இருக்குல்ல அந்த மோர், அந்த மோர் ஊற்றி நீங்கள் சாப்பிடுங்க, இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் எல்லாம் போயிடும். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு உண்மையான மோரை குடியுங்கள். இப்போ எல்லாத்துலேயுமே சொல்ல வேண்டியிருக்கு, உண்மையான தயிர், உண்மையான மோர், உண்மையான எண்ணெய், இப்படி எல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இவற்றை பயன்படுத்தி உங்களுக்கு குணமாகிவிட்டால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களும் பயன்பெறட்டும். நன்றி. நாம் இந்த மாதிரியாக ப்ராடக்டை பற்றியான அடுத்த ஒரு ப்ராடக்டை பற்றியான சில சுவாரஸ்யமான செய்தியோடு உங்களிடம் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.